வாராகினா யாரு? விஷ்ணுவின் சொரூபம்தான் விஷ்ணுமாயா என்று அழைக்கப்படும் வாராகி. வாராஹி அம்மன் கன்னி தெய்வமாகும். கன்னி தெய்வ வழிபாடு எப்போதுமே மிகவும் சிறந்தது. நம் வாழ்க்கையை மேலோங்க செய்யும். நம்மள நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா, கோயிலுக்கு மட்டும்தான் போகணுமா, எப்படி வழிபடணும், என்ன செய்யணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்குது. இதில் எந்தெந்த நாளில் வாராகி அம்மனை கும்பிட்டா ரொம்ப நல்லது, அதெல்லாம் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வாராகி அம்மனை மொதல் வீட்டில் வச்சு வழிபடலாமா, இதுக்கு பதில் சொல்லலாம். கண்டிப்பாக வழிபடலாம். வீட்டில் வச்சுருந்தோம்னா நல்லா சுத்தபத்தமாக வழிபடணும் என்பது தான் மிக முக்கியம். அதே போல் என்னைக்கு வழிபடலான்னா புதன்கிழமை ரொம்பவே சிறந்தது, சனிக்கிழமையும் ரொம்ப நல்லது. அதே போல் அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்து அஞ்சாம் நாள் வர பஞ்சமி திதி வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்பவே நல்லது. அப்பொழுதுதான் வாராகி அம்மனாக அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுது. அதனால் இந்த வாராகி அம்மனுக்கு இந்த நாள் ரொம்பவே சிறந்தது. வாராகி எப்படி வீட்டில் வச்சு கும்பிடணும்? வாராகிக்கு ஒரு அகல் விளக்கு, நல்ல அகண்டமான அகல் விளக்கு எடுத்துக்கணும். அதில் நல்ல நெய்யாச்சு எண்ணெயாச்சு நல்லெண்ணெயாவது போட்டு ரெட்டை திரி போட்டு தினமும் விளக்கேற்றி வச்சு கும்பிடணும். சரி, இந்த வாராகியை கும்பிடுறப்ப என்னென்ன பலன்லாம் நமக்கு கிடைக்கும்? தீராத நோய், கடன் தீரும். ஒரு சிலருக்கு செய்வினை கோளாறு இந்த மாதிரியெல்லாம் ஏதேதோ நினச்சிக்கிட்டு பயந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வாராகியை வழிபட்டோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வரலாம். எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இருக்கவே இருக்காது. ஒரு மாதிரி நமக்கே சொல்ல முடியாத சில பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் காரணமாக இதுதான் காரணமானு தெரியாமல் இருப்போம். அந்த மாதிரி இருக்கவங்க வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வரவே எல்லா பிரச்சனையும் அவங்க பார்த்துக்கிட்டு எதனால் இந்த மாதிரி இருக்கிறோமோ அதெல்லாம் அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நிவர்த்தி பண்ணிடுவாங்க. இவங்க அம்மனா இருக்கிறனால இவங்களுக்கு என்னென்ன நைவேத்தியம் வைக்கலாம்? இளநீர், பானக்கம், துள்ளு மாவு, மாவிளக்கு, பொங்கல் இந்த மாதிரியெல்லாம் வச்சு வழிபட்டோம்னாவே அம்மன் கும்பிட்டா எப்படியெல்லாம் நம்ம செய்வோமோ அதெல்லாம் வச்சு வழிபடலாம். பூக்கள்னு பார்த்தோம்னா வாசனை மிக்க பூக்கள் போட்டால் ரொம்பவே சிறப்பு. யாரெல்லாம் வாராகிய மனசுல நினைக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே அவங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சந்தோஷமா வாழ போறாங்க. அதனாலதான் அவங்க அந்த அம்மா வந்து அவங்கள நினைக்க வச்சிருக்காங்க. வழிபட சிறந்த வாராகியை அனைவரும் வழிபட்டு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வோம்.